நன்றாக படிக்க, முதல் மார்க் எடுக்க ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, நீர் இந்த பூமியில் உருக்கொண்டு உலாவின போது அபிரகாமின் விசுவாசத்திலும் தாவீதின் தைரியத்திலும் சாலொமோனின் ஞானத்திலும் ஞானிகளுக்கும் ஞானியாக அறிஞர்களுக்கும் போதகர்களுக்கும் ராஜாக்களுக்கும் ஞானியாக திகழ்ந்தவரே, உம்மிடம் வந்த சிறு குழந்தைகளை அணைத்து ஆசிர்வதித்தவரே, இதோ உம் பிள்ளையாக நான் இன்று உம்முடைய சமூகத்தில் உம்முடைய ஆசிர்வாதத்தை தேடி வருகிற என்னை ஆசிர்வதிப்பீரா சுவாமி. கொலோசியர் 2:3 கூறுவதை போல் உமக்குள் ஞானம் அறிவு என்கின்ற பொக்கிஷம் அடங்கி இருக்கிறது என்பதை நான் விசுவசிக்கிறேன் தகப்பனே. தேவனே, நீர்தாமே எனக்குள் இருந்து ஞானமாகிய பொக்கிஷத்தை நிரப்பும். நான் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் என் சொந்த முயற்சியின் மேல் முழுவதும் நம்பிக்கை வைக்காமல் எனக்கு வெற்றி உம்மால் மட்டுமே வரும் என்று விசுவசித்து எனக்கு உதவி புரிய வேண்டும் என மன்றாடுகின்றேன். அது மட்டுமல்லாமல் எனக்கு மிக அதிகமான மதிப்பெண்களை தந்து முதலாவது வரும்படி எனக்கு ஞானத்தை கொடும் ஆண்டவரே, படிப்பு அறிவை கொடும் தகப்பனே, சிந்தனையை கொடும் ஐயா. சிதறடிக்காமல் படிக்கணும், நேரத்தை செலவழிக்காமல் படிக்கணும். என் இயேசுவே, என் தேவனே, என் வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற இந்த அதி முக்கியமான கல்வி கற்கும் ஆண்டை வெற்றிகரமாக கடக்கவும், நான் படிப்பதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஏராளமான பாடங்களை சரிவர படித்து முடிக்கவும், அதை ஞாபகத்திலேயே வைத்துக் கொள்ளவும், பரீட்சையில் அதை முழுவதுமாக மறக்காமல் சொல்லவும் எழுதவும் எனக்கு பலன் இல்ல ஆண்டவரே, சக்தி இல்ல அப்பா, திறமை இல்ல ஆண்டவரே, எனக்கு போதிய ஞானமும் இல்ல, ஞாபக சக்தியும் இல்ல. நான் என் அறிவின் மேல் நம்பிக்கை கொள்ளாமல் என் முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு நம்பிக்கையோடும் முழு சிந்தனையோடும் உம்மை சார்ந்து விசுவசித்து வெற்றி பெற செய்தருளும் ஏசப்பா.
ஞானமுள்ள இயேசுவே, ஞானத்திற்கு இருப்பிடமே, எனக்கு தயவாய் உம்முடைய அளவு கடந்த ஞானத்தையும் புத்தியையும் நன்றாய் படிக்க வேண்டும் என்கின்ற விருப்பத்தையும் தாரும். நான் எவற்றை படிக்க வேண்டும் என்றும், எது தவறுகிறேன் என்றும், எது முக்கியம் என்றும், எது மூலப்பொருள் என்றும் எனக்கு கற்றுத்தாரும். என் பெற்றோரின் ஏழ்மை, வறுமை, கஷ்டம், கவலை, நோய், கண்ணீர் அனைத்தையும் உணர்ந்து முழு கவனத்துடன் படிக்க எனக்கு உம் அருளை தாரும். கடந்த காலத்தில் நான் செய்த தவறுகளை எல்லாம் மன்னித்து உம் திரு இரத்தத்தால் என்னை கழுவி சுத்திகரியும். நெருக்கமான இக்கட்டான பாதையிலிருந்து என்னை விலக்கி விசாலமான ஞான பாதைகளில் ஒளியாய் விளங்க அருள் புரியும். சோர்வுகளும் துணிகரமான பாவங்களும் என்னை ஆட்கொள்ளாதபடி காத்தருளும். தந்தையே, குமாரனாகிய இயேசு என்னும் நாமத்தின் நிமித்தம் பலவீனனாகிய எனக்கு அருள் செய்யும். திடீர் என்று வருகின்ற திகில்கள், ஆபத்துகளிலிருந்து என்னை காத்தருளும். என் கால்கள் செழுமையான பாதையிலும் உயர்ந்த நிலங்களிலும் நடக்கும்படி அருள் செய்யும். நான் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக எனக்கு உதவி செய்யும். உம் நாமத்தை மகிமைப்படுத்தும்படி என் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நற்பெயரை கொண்டு வர அருள் செய்யும். தந்தையே, நீ தரும் வெற்றியான ஞானத்திற்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன். நான் படிக்கும் காலத்திலே செல்போனுக்கோ, காதலுக்கோ, மோகத்திற்கோ, பொய்க்கோ, பொறாமைக்கோ இடம் கொடுக்காமல் தாழ்ந்த உள்ளத்துடன் படிக்கக்கூடிய திறனை தந்தருளும். நான் என் படிப்பை முடித்தவுடன் தகுதியான உயர் கல்வியும் உயர் தொழிலும் உயர் வேலையும் கிடைக்க அருள் செய்யும். நான் என் வாழ்நாளில் எப்பொழுதும் உமக்கு நன்றியுள்ள பிள்ளையாக என் அன்பு ஜெபங்களையும் காணிக்கைகளையும் அர்ப்பணிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். இயேசுவே என்னை அர்ச்சியும், இயேசுவே என்னை அர்ச்சியும், இயேசுவே என்னை அர்ச்சியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உன்னையும் உன் வாழ்வையும் என்னாலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை.
திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ் ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த 100 ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது 30 திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள். செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும், சாத்தான்களை விரட்டுவதற்கும், கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.